அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீதம் வாக்கு கூடுதலாக பெற்றுக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போது நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதேபோல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதி ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரத ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் பெற்றிருக்கிறாங்க அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீத சரிவடைந்திருக்கிறது ஆகவே இன்றைக்கு எதிர்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததைப் போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது இதுக்கு உண்மைக்கு புறமானது உண்மையிலேயே அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்று ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றுக்கின்றன அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகைகளை அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அது கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற திரு திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்தார்கள் கொங்க நாடு மக்கள் தேசிய கட்சி வைக்கோ கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதே போல பாரதி ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் திரு அமித்ஷா அவர்கள் நட்டா அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் கூட இன்றைக்கி ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அமித்ஷாவில் ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில் அட்டா அவர் ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் எங்கே தமிழகத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் கூட்டத்தில் அங்கம் வகித்த தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்குத்தான் வந்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிச்சது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கங்கே இருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்கு கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு செவம் அதிகரித்திருக்கிறது அதோட இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த வாக்குகள் பெற்றவர் திரு சிபி சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாக்கள் குறைவாக பெற்றதுதான் இருந்தால் ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாக்கு தான் பெற்றது மூணாவது இடத்துல தள்ளப்பட்டது ஆகவே அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை சட்டமன்ற தேர்தல் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க இது மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும் என்று இன்றைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சரிவே கிடையாது அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்கில் வெற்றி பெற்றாங்க திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றமும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது ஆக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலும் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் திமுக மேற்கொள்ள உண்மைத் தொகை தொடர்ந்து கிடைக்கணும்னா திமுக வாக்களிக்கணும் இல்லைன்னா அது கட்டாயம் சொல்லி ஒரு விஷம சம பிரச்சாரம் செஞ்சு தான் தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க அது மட்டும் இல்லை நாங்கள் வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கல அவர் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினால தான் அவர்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்று எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க அது எப்படி நாங்கள் எப்படி பார்க்க முடியும் அவங்க தான் பார்க்க அவர் அவர் எல்லாம் திமுக கட்சிக்காரர் கேளுங்க

இல்லை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்கள் பெற்றாரா இல்லையா அதுக்கு அடுத்து வந்து சட்டமன்ற தேர்வு போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்வு போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் தான் வெற்றி பெற்றது இதே சேலத்தில் இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது அதில் அனைத்திலுமே நாங்கள் வெற்றி பெற முடியல ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது வருகின்ற பொழுது ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் அண்ணா திமுக வெற்றி மாதிரி ஓட்டு போடுறாங்க நாடாளுமன்றத்துக்கு பிரிச்சு பற்றி ஓட்டு போடுறாங்க அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதில் நிலக்கோட்ட தொகுதி வருது இந்த நிலக்கோட்டை தொகுதியில் சட்டமன்றத்துக்கு திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டார் அதில் திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில் இருபத்தி ஐயாயிரம் வெற்றி பெறாரு இருபத்தி ஆறு குறைஞ்சிருக்கு சட்டமன்றத்தில் இதே நாடாளுமன்றத்தில் அதிக படுறாங்க ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க அதே மாதிரி விளாத்தி குளத்தில் அதே மாதிரி தான் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற தொகுதியில் இந்த நாடு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் விளாத்தி குளம் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்தபொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி பெறாரு மேல நாடாளுமன்றத்துக்கு திமுக அதிக வாக்கு அது மட்டும் இல்லை கடந்த ரெண்டாயிரத்தி நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்தபோது இருநூத்தி பத்தி நாலு சட்டமன்றத்தில் ரெண்டு இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே அமைச்ச கூட்டணியில் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமைக்கப்பட்ட கூட்டணி இல்லை அப்போ ரெண்டு இடம் தான் வெற்றி பெற்றோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக எட்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு சட்டமன்றத்தில் கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு ஆக அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் நான் வெற்றி பெற்றது அதே ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்றைக்கி சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் மாறி மாறி தான் வாக்கு வாக்களிக்கிறாங்க பொதுமக்கள் எந்த கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கம் ஆனால் இந்த தேர்தலில் ஒரு கோடி வாக்கு மட்டும் தான் பதிவாக கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வாக்குகள் பதிவாக அதிமுக வாக்குகளே பதிவாக நம்ம திமுக கேட்டுப்பாரு திமுக எவ்வளோ சேர்த்துருக்குன்னு அதையும் கேட்டு ஆக தேர்தல் நேரத்தில் நான் தான் சொல்கிறேன் இது நாடாளுமன்ற தேர்தலுங்க சட்டமன்ற தேர்தல் அல்ல நாடாளுமன்ற தேர்தல் வேறு சட்டமன்ற தேர்தல் வேறு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்சி தான் முன்னிறுத்துகிறாங்க ஒன்று இந்தியா கூட்டணி இன்னொன்று பாரதிய ஜனதா நாங்கள் நடுநிலையோடு வந்தோம் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காப்பதற்காக நாங்கள் யாரோடையும் கூட்டணி வைக்கல ஏன்னா தேசிய கட்சிகள் இது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி இது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தாலும் சரி எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்க முடியாது இன்றைக்கி காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்ற அளித்த தீர்ப்பு மேகதாது அணையில் கட்டுன்னு சொல்கிறாங்க இன்னைக்கு மத்திய அரசு அதுக்காக பதில் சொல்லுதா காங்கிரஸ் சொல்லல சொல்லலை மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் அரசியல் வெளியிட்டாங்களா வெளியிடலையே பாரதிய ஜனதா ஆட்சி இருக்குது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது இன்றைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இப்படி மேகதாது அணை கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா அப்புறம் என்ன பிரயோஜனம் மத்தியிலே ஆளுகின்றவர்களுக்கு அவர்கள் எது சாதகமோ அதைத்தான் தான் இன்றைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை பொழுது அதை முன்னிறுத்தி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் எதற்காக தான் நாங்கள் கணிச்சிடுவோம் தோல்விக்கு பிறகு தோல்விக்கு பிறகு அவர் சென்றவர்கள் வீடு பிரச்சனை தோல்வி தோல்வின்னு சொல்கிறீங்க ரெண்டாயிரத்து பத்தொன்பதில் ரெண்டாயிரத்து பத்தொன்பது இப்படித்தான் இருந்தது ஏன்னா அவர் ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் எழுபத்தஞ்சி இடம் ஜெயிச்சோமோ லிங்க ரெண்டு லட்சம் வாக்குதாங்க குறைவு மொத்தமாக ரெண்டு லட்சம் வாக்கு தான் குறைவாக நாங்க இந்த ஆட்சியை அமைக்க முடியாத சூழ்நிலை இருந்தது பிரிந்து சென்றது வந்து சென்ற எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கேன் பிரிந்து சென்றுங்க ஒரு சதவீதம் அதிகம் நாங்கள் பிரிந்து சென்றதுக்கு பிறகு ஒரு சதவீதம் கூடுதலாக வாக்கு வாங்கியிருக்கிறோம் அதிலிருந்து என்ன ஆகுது கட்சி பலமாக இருக்குதுன்னு தான் பொருள் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பல்வேறு முறைகேடுகளை சந்திச்சிருக்கோம் இப்போ விஜய்வாண்டி இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கு முன்னெச்சரிக்கையாக அந்த மாதிரியான நடவடிக்கை என்ன எந்த மாதிரி வியூகம் அமைச்சிருக்கீங்க நல்லா பொறுமையாக விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம் அதே போல வேணுமே மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை போட்டுனேன் வரும்போது ட்விட்டரில் போட்டு இன்றைக்கு துபாயில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் ஒரு ஏழு பேர் இருந்திருக்கிறாங்க இன்றைக்கு மொத்தம் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் ஐம்பது பேர் இருந்திருக்கிறாங்க அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்திலே சேர்க்கப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை மறுத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும்

யாரோ ஒருத்தர் இப்போ கோயம்புத்தூர் அவர் எங்கே இருந்தாரு கட்சினே கிடையாது ஓபிசி இருக்கும்போது போய் சேர்ந்தார் அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவர் அவரெல்லாம் ஒரு பெரிய ஆள் பெரியாள் நினச்சிக்கிட்டு நீங்கள் கேட்குறீங்க ஏன்னா அந்த விவாதம் மேடைக்கு ஒரு ஆள் வேணும் அவர் பிடிச்ச அபராம் வச்சுக்கிறீங்க அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரு அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க எந்த விதத்தில் சரியாக இருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைக்கும் நன்றி வணக்கம்